ராகுல் காந்தி சொல்லியே நடிகை விஜய் கட்சி ஆரம்பித்தார்னு பாஜக உறுப்பினர் விஜயதாரணி கூறியிருப்பது இப்ப அரசியல் வட்டத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பு டெல்லியில் ராகுல் காந்தியை சந்திக்கும் போது காங்கிரஸ் கட்சியில் இளைஞரணி போன்ற பொறுப்பின் தலைவராக வேண்டும் என விஜய் விருப்பம் தெரிவித்தார். அப்போது நீங்கள் தமிழகத்தில் அதிக செல்வாக்கு பெற்ற நடிகராக இருக்கும் நிலையில் தனி கட்சி துவங்கினால் தனி பெரும்பான்மை செய்யலாம் என்று ராகுல் காந்தி விஜயிடம் கூறினாராங்க. ராகுல் காந்தி கூறியதின் பிரதிபலிப்பாக தான் தற்போது விஜய் கட்சி ஆரம்பித்துள்ளார். நான் காங்கிரஸில் இருந்ததால் எனக்கு இந்த உண்மை ஏற்கனவே தெரியும். ராகுல் காந்தி சொல்லிதான் விஜய் கட்சி ஆரம்பித்துள்ளார் என்பதால் வருங்காலத்தில் விஜயின் புதிய கட்சிக்கும் காங்கிரஸ்க்கும் நல்ல ஒற்றுமை இருக்கும். இருவரும் ஒன்று சேர்ந்து பணியாற்ற அதிக வாய்ப்புள்ளது. விஜய் பிடிவாதமாக அரசியலில் தொடர வேண்டும். யாரோடு சேர்ந்து பயணிக்கப் போகிறார், யாரை எதிர்க்கப் போகிறார் என்பதை பொறுத்தே தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நிகழும்னு விஜயதாரணி பேசினாங்க. விஜயதாரணியோட இந்த பேட்டி இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. விஜய் சமீபத்துல தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியது மட்டும் இல்லாம கொடியையும் அறிமுகப்படுத்தி வச்சார். அவர் அந்த கொடியை அறிமுகப்படுத்தல இருந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரதும் குறிப்பிடத்தக்கது.